தாய் வீடு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடிச்ச புலி சிறுகதை எழுதியவர் உஷா தீபன் வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி உம்மனா மூஞ்சி அடுப்படியில் தன் வேலைகளை பார்த்து கொண்டே கோபத்தோடு இந்த வார்த்தைகளை உதிர்த்தாள் யாமினி உரிமையோடு எப்படி வேண்டுமானாலும் திட்டுவாள் வெளிப்படையாக அப்படி திட்டுவதில் எனக்கும் ஒரு திருப்திதான் பரஸ்பர அந்யோன்யத்தின் அடையாளம் அது சற்று நேரத்திற்கு முன் நடந்த உரையாடலின் தொடர்ச்சியாக அவள் சிந்தனையை ஆக்கிரமித்திருந்த எண்ணங்களின் இறுதி வெளிப்பாடுதான் அந்த ஒற்றை வார்த்தை என்று தோன்றியது மந்திரமூர்த்திக்கு மனதுக்குள் இன்னும் என்னவெல்லாம் உணகிக் கொள்கிறாளோ அதுவும் தெரிந்தால் பரவாயில்லைதான் தான் இதை போய் கேட்கவா முடியும் திட்டின வரைக்கும் லாபம் காதில் விழாதது போல் இருந்துவிடலாம் என்றுதான் முதலில் தோன்றியது அன்றாட நடவடிக்கைகளில் எத்தனை எத்தனையோ பேச்சுகள் கோபதாபங்கள் வார்த்தை விளையாட்டுகள் இப்படி எல்லாவற்றையும் கரிசனையாக கட்டிக்கொள்ள முடியுமா என்ன இதுவும் கடந்து போகும் என்பது போல பலவும் வந்து போகின்றனதான் பொருட்படுத்தினால் வீடு ரணகலம்தான் பிறகு சந்தோஷம் என்பதையே மறந்துவிட வேண்டியதுதான் சதா கரு தான் வெவ்வேறு விதமான குண விசேஷங்கள் கொண்ட மனிதர்களின் தொகுப்பு தான் குடும்பம் கதம்ப மணிமாலை தொடுக்கப்பட்ட மலர்கள் யாவும் ஒன்று கூடி அதன் அதன் சொந்த குணமான மனங்களை தவிர்த்து ஒரு பொது புது மனத்தை நல்கும் நயம் அந்த மனம் சகிக்கக்கூடியதாயும் சமயங்களில் இயலாததாயும் ஆனால் அப்படியே வா கழிகிறது அன்றாடங்களில் பொழுதுகள் ஒன்று ஆட்டுக்கு இழுக்கிறது ஒன்று மாட்டுக்கு இழுக்கிறது எதுவும் ஒத்துவராது வராது என்று எண்ணம் கொள்ளும் பொழுது ஒதுங்கிக் கிடக்கத்தான் வேண்டியிருக்கிறது வயது அதை செய்ய என்கிறதே அதுவே ஒதுக்கி கொண்டு போய் உட்கார்த்தி விடுகிறதே உங்களுக்கு யாரோடையும் ஒட்டாது ஏதோடையும் ஆக மாட்டீங்க நீங்கள் எப்படித்தான் உங்களை உங்கள் வீட்டில் சமாளித்து வளர்த்தாங்களோ நீங்களும் வளர்ந்து ஆளாகி இன்னைக்கு ஒரு குடும்பஸ்தனாவும் ஆயிட்டீங்க உங்ககிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டு முழிய முழின்னு முழிக்கிறேனா இதுதான் இன்றைய யதார்த்தம் சொல்லி முடித்து விட்டது போல் சூழல் இறுகி போய் கிடக்க அந்த இறுக்கத்தை தளர்த்தினார் மந்திரம் எந்த பேச்சு வந்தாலும் என்ன டிஸ்கஷன் ஆனாலும் அதுக்கு கடைசி பலி நான் தானா கட்ட கடைசியா என் தலையில கொண்டு வந்து தேங்காய் உடைக்கிற இது சுத்த அப்பாண்டாம் நான் நான் பாட்டுக்கு இருக்கேன் கிருஷ்ணா ராமானு என்ன பலிகிட ஆக்கிடாத ஆமா உங்களை பலியாக்கி கோட்டை கட்டி கொழிக்க போறேன் அதுக்குதான் இத்தனை பேச்சு என்னவோ நினைச்சிட்டு போங்க இன்னைக்கு நேத்திக்கா இப்படி வருஷாந்திரமா இப்படித்தானே கழிஞ்சிட்டு இருக்கு பதில் பேசி ஒத்தைக்கு நின்றார் மந்திரமூர்த்தி என் மூஞ்சியை எப்பவும் அப்படித்தானே இதுல ஸ்பெஷலா சொல்ல என்ன இருக்கு அதான் கேக்குறேன் எப்போதும் தன்னை தாழ்த்தி கொள்வதில் ஒரு அபார திருப்தி எம்மாடி நான் ஒண்ணு சொல்லல சாமி உங்கள் மலர்ந்த வதனத்தை யாராச்சும் அப்படி சொல்லுவாங்களா என்ன நானே சொல்லிட்டேன் அதான் பத்தியா பத்தியா மாத்திரியே உன் மதிவதனத்தை தான் யாராலும் அப்படி பேர் வச்சு சொல்ல முடியாதே ஒரு கோபத்துக்காக கூட ஒருத்தர் உன்னை அப்படி விழிக்க முடியாதாக்கும் என்ன பேர் அது பொருத்தம்தான் ஏன்னா நான் சாதாரணமாகவே அப்படி தான் இருப்பேன் திடீர்னு என்னை பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி தான் தோணும் இந்த ஆளோட என்ன பேச்சுன்னு விலகி போயிடுவாங்க அதுதான் இயற்கை என் மூஞ்சிய அவ்வளவுதான் ஆனா ஒண்ணு இந்த மூஞ்சிய வச்சுதான் முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸ ஓட்டிருக்கிறேன் இத வச்சுதான் சுத்தி இருக்கிற எல்லாரையும் பயமுறுத்தி வேலை வாங்கியிருக்கிறேன் விரட்டி ராஜ்யம் பண்ணிருக்கிறேன் இந்த கோப கனலை முன்னிறுத்தி தான் எங்கிட்ட அனாவசியமா எவனும் வந்து நிக்காம என்னை காப்பாத்திட்டு இருக்கேன் மதிப்பு மிக்கதா ஆக்கி எந்த சிக்கல்லையும் மாட்டாம சாமர்த்தியமா வெளியில வந்திருக்கேன் இன்னை வரைக்கும் அதுதான் என்னை காப்பாத்திட்டு இருக்கு அதுவே சத்தியம் என்னோட கிரெடிட்டே அது ஒண்ணுதான் மேற்கொண்டு பதில் சொல்ல விருப்பம் இல்லையோ என்னவோ எதுக்கு பேச்சை வளர்த்துக்கிட்டு வெட்டிக்கு சொந்த பிராபல்யம் வெடிக்க ஆரம்பிச்சிடும் மடியில கட்டி வச்சிருக்கிறத அவிழ்த்து விட்டார்னா தாங்க முடியாது யாராலையும் எபா போதும்பா கேட்டு கேட்டு அழுத்து சலிச்சு போச்சு காது அடைக்குது கல்யாணத்திற்கு முன்பே பையன் எடுத்த ஓட்டம் திடீரென்று வீடு அமைதியானது என்னாச்சு பேசலையா பேச விருப்பம் இல்லையா திடீர்னு சைலண்ட் ஆயிட்டா எப்படி ஐயோ எனக்கு நிறைய வேலை இருக்குங்க இன்னும் துவையில கரைக்கணும் அப்புறம் மாவுக்கு போடணும் துணிமணி உலர்த்தணும் வேலைக்காரி வந்துருவா பத்து பாத்திரம் ஒழிச்சு போடணும் ஓ அதுக்கு அச்சாரம் தான் இந்த உமனா மூஞ்சியா விட்டு விலக விரும்பாதவர் போல் கேட்டார் மந்திரமூர்த்தி ஆமா எப்ப பார்த்தாலும் ரூமே கதின்னு கிடைக்கிங்க ஹாலுக்கு வந்து எல்லோருடையும் நாலு வார்த்தை பேசினாதான் என்னவா இப்பொழுதுதான் விஷயத்திற்கு வருகிறாள் போலும் கலகலப்பே கிடையாது நான் அப்படி இருப்பதில் இவளுக்கென்ன இடைஞ்சல் வயசானவர்களை இலசுகளுக்கு பார்க்க பிடிப்பதில்லை அப்பனானால் என்ன ஆத்தாவானால் என்ன கேடு கேடுதானே ஒதுங்கி கிடந்துட்டு போறோம் எதுக்கு வம்பு என்ன பேசி என்னவாக போகுது நான் அழுத்து கொண்டேன் எனக்கு மனசு ஒதுங்கியே தான் கிடக்கிறது நம் காலம் முடிந்தது என்கிற எண்ணம் எப்போதோ வந்துவிட்டது துள்ளல் பேச்சு நின்று போய்விட்டது எல்லல் பேச்சுதான் அவ்வப்போது தலை காட்டுகிறது அந்த சனியனையும் விட்டு ஒழிக்க வேண்டும் ராமா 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 ஏதாச்சும் பேசினா தானே அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறதையும் வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டு ஒதுங்குறாங்க இப்படி மயான அமைதி காத்தா உங்க ரூமுக்கு வரதுக்கே தயங்குறாங்க பயப்படுறாங்களோன்னு ஒரு சந்தேகமே வருது இவளாக எதற்கு கண்டதையும் நினைத்து மருகிறாள் நான் என்ன புலியா சிங்கமா எதுக்கு ஒதுங்கணும் நான் இங்க தான் குத்துக்கள் மாதிரி உட்காந்துருக்கேன் வந்து கேட்க வேண்டியது தானே பெத்த அப்பன்ட்ட என்ன பேச தயக்கம் அதெல்லாம் சும்மா நீயா என்னவாதுன்னு நினைச்சுக்கிற யாரு நானா எப்பயும் பிஸியா இருக்கிற மாதிரியே படிச்சுட்டே இருந்தா ஏதாச்சும் எழுதிக்கிட்டே இருந்தா எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டுன்னு நினைக்க மாட்டாங்களா இல்லைன்னா கண்ணை மூடிட்டு சங்கீதத்தில் மூழ்கிடுறீங்க எதுவான யோசனை கேட்போம்னு நினைச்சா கூட உங்ககிட்ட வர முடியலன்னா என்னதான் பண்ணுவாங்க அடேங்கப்பா கரிசனத்தை என்னவோ நாம யோசனை சொன்னா அது பிரகாரம் செஞ்சிடுறாப்புல நீ ஒரு கிருக்கு அப்படி நம்பிட்டு இருக்க நம்மளை கேட்டு தான் செய்யணும்ன்ற நிலைமையில அவங்க இல்லை ஏதாச்சும் தப்பா செஞ்சா அதையும் பொருட்படுத்த மாட்டாங்க உன்னையும் என்னையும் மாதிரி உட்கார்ந்து அழவும் மாட்டாங்க போனா போகுதேன்னு விட்டுருவாங்க படட்டுமே அனுபவப்பட்டு வெளியில் வரட்டுமே அனுபவம் எய்தணும்னா கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டம் ஏற்பட தான் செய்யும் உடல் நோவு மனநோவு செயல் நஷ்டம் பண நஷ்டம் போயிட்டு போகுது அப்புறம் எப்படி அனுபவம் சேகரமாகிறது தனிச்சு ஏங்கினாதான் அது சாத்தியம் படட்டும் படட்டும் ஒன்றும் பங்கமில்லை சொல்லிவிட்டு ஹாலில் இருந்து அறைக்குள் புகுந்து கொண்டார் மந்திரமூர்த்தி தனக்கெல்லாம் யார் துணை இருந்தார்கள் என்று நினைத்து கொண்டார் கல்யாணமான கையோடு குடித்தனம் வந்தாயிற்று ஒரு ஆள் திரும்பி பார்க்கலையே எல்லாமும் ஓடி ஓடி செய்தது நான் தானே எவன் தலையை காட்டினான் யாரை எதிர்பார்த்தோம் யார்கிட்ட போய் நின்னோம் அவருக்கு எல்லா விதமான நம்பிக்கையும் போயிற்று வெகு நாளாயிற்று அப்படியாகி என்னவோ இருக்கணும் சாப்பிடணும் தூங்கணும் எழுந்திருக்கணும் இவ்வளவுதான் கடவுள் கூப்பிடுற போது போய் சேரணும் படுக்கையில் மட்டும் விழுந்துடக்கூடாது அதுக்கு தான் வேண்டிக்கணும் மூடி மௌனியாகி பல நாள் ஆகிறது பலரும் வெளியே வந்து விடுகிறார்கள் தானே பூங்காயை நிரம்பி வழிகிறது சீனியர் சிட்டிசன்ஸ் தங்கள் வயதொத்தவர்களை பார்த்து பேசி மனசமாதானம் கொள்ளவோ அவருக்கு நான் பெற்ற என்னை விட அவர் நல்லா இருக்காரு நான் தான் தளர்ந்து போயிட்டேன் பிள்ளையும் மருமகளும் தாங்குறாங்கப்பா நடைய பாருங்க என்ன வீச்சும் வெறுப்புமா யோகா பண்றாயா இருந்தாலு வயது எழுபத்தஞ்சு விட்டானா பார் மகாத்மா யோகா மையமா வணியன்ல தெரியுது பார் பெருமைதான் வாசல்ல பாரு அந்த வண்டி கிட்ட கூட்டத்த பருப்பு போலி தேங்காய் போலின்னு வாங்கி அமுக்கிறத பாரு நாக்க அடக்க முடியலையே எவனுக்கும் அதனே அப்படி ஒரு நப்பாச இவங்களுக்காகத்தான் ஏன் அந்தாலும் சாயங்காலம் ஏழு மணிக்கே வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டான் எட்டைக்கு எல்லாம் காலி அட அதுக்காக தினமாத்திங்கிறது என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஆசைக்கு ஒண்ணு சாப்பிடலாம் வச்சு வளைச்சி அடிச்சா நாக்கு இருக்கே ஒரு வகையில பார்த்தா பாவம் தாயா எல்லாரும் வீடுகளில் எதையும் வாய் விட்டு கேட்க இல்ல கேட்டாலும் பொண்டாட்டி அது என்ன பக்கித்தனமா வாய் அடக்கிட்டு இருக்க முடியாதா பெருசுக்கு இன்னும் நாக்கு அடங்கவே இல்லை வீட்டில எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க வேணும்னா கடையில் வாங்கி கொடுங்க தின்னுட்டு கிடக்கட்டும் எப்படி எங்க அப்பாவை மரியாதை இல்லாம நீ பேச போச்சு இப்படி கேட்கலையே பாவி காமம் கண்ணை மறைக்குதோ கண்ணை எடுக்காமல் அவளையே பார்த்துட்டுருக்கானே மோகி திருத்தல் என்பது சாட்சாத் இந்த சௌஜன்யம்தான் விளக்க இயலாமல் ஒரே வீச்சாக அமைதியாக கதியாக நோக்கி தன்னை இழத்தல் எல்லாமும் பார்த்தும் கேட்டும் பொங்கி அடங்கி அமிழ்ந்து கிடக்கிறார் மந்திரமூர்த்தி இப்படியும் தன் உயிர் ஜீவித்திருக்க வேண்டுமா என்ன எது சொல்லி என்னவாக போகிறது யாரை யார் சொல்லி எது திருந்தனும் எல்லாமும் அது அது அனுபவப்பட்டு தான் திருந்தும் யார் சொல்லியும் எதுவும் இந்த உலகத்தில் மாறிவிடப் போவதில்லை ஒருத்தர் சொல்வதால் எந்த மாற்றமும் வந்துவிடப் போவதும் இல்லை எல்லாமும் அனுபவப்பட்டு திருந்தினால்தான் பக்குவமாகும் சொல்லி சொல்லி செய்து பக்குவமாக போவதே இல்லை ஒரு முறை நஷ்டமடைந்தால்தான் மறுமுறை லாபமாகும் நஷ்டமடையாமல் இந்த உலகத்தில் எந்த லாபமும் வந்துவிடப் போவதில்லை எதுவும் கைகூடவும் போவதில்லை ஆயிரம் புஸ்தகத்தை படித்தவனை விட ஆயிரம் நிலத்தை உழுதவன் தான் அனுபவப்பட்டவன் என்பது முதுமொழி அதுதான் பரிபக்குவம் அதனால யாருக்கு எதுவும் சொல்லியும் பயனில்லை புண்ணியமும் இல்லை ஒதுங்கியே இருந்தார் மந்திரமூர்த்தி எதையும் கண்ணிலும் போட்டுக்கொள்வதில்லை காதிலும் கேட்டுக்கொள்வதில்லை தீரவும் விசாரித்துக்கொள்வதும் கொள்வதும் இல்லை ஆர்வம் இருந்தால்தானே விசாரித்து என்ன போகிறோம் என்கிற வெறுப்பு அல்லது விரக்தி வந்துவிட்டது அவருக்கு விசாரித்தால் அதை இப்படி செய்ய வேண்டும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்ல தோன்றும் தோன்றிவிட்டால் பிறகு சொல்லாமல் இருக்க முடியாது மனசு கேட்காது பிறகு அதன்படி அவர்கள் நடக்காவிட்டால் மனசு வருந்தும் எதுக்கு எங்கிட்ட கேட்கணும் அப்புறம் எதுக்கு இஷ்டம் போல செய்யணும் என்று கோபம் வரும் இதென்ன புதுவிதமான அலட்சியம் என்ன நடிப்பு இந்த பொய் நடிப்பெல்லாம் யாருக்கு வேணும் இந்த வாதையெல்லாம் எதற்கு என்னவோ பண்ணிக்கொள்ளட்டும் அவரவர் வாழ்வு அவரவர் வழி எதுவும் என்னிடம் சொல்லவும் வேண்டாம் நானும் எதுவும் கேட்கவும் வேண்டாம் ஒதுங்கி இருந்தார் மந்திரமூர்த்தி இதில் என்ன தவறு வெளியில் எட்டி பார்த்தார் யாமினி தலை தெரிகிறதா என்று விடமாட்டாளே மனஸ்வினி வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதித்து நடந்தது அந்த காலம் அவங்க சொன்னதுக்கு மேலே ஒரு துரும்பு ஆசையாது இப்போ அப்படியா இருக்கு வேற வழி இல்லாமல் பெரியவங்க அதாவது பெற்றோர்கள் கூட இருக்க வேண்டியிருக்கு அதுவும் ஒரு வகை தண்டனை தான் போனா தனியாக பொங்கி தின்னுட்டு அக்கடான்னு கிடக்க முடியல மனசும் வரலை எங்க கூட இருக்கலாமேங்கிற கரிசனம் ஊழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அந்த வகை குழந்தைகளை பார்க்குறக்க துப்பு இல்லை ஆளை போட வேண்டியிருக்கு அவங்களால ஆபத்தும் இருக்குது நம்பிக்கையாக ஆளுக கிடைக்கிறது இல்லை சரியாக குழந்தைங்க வளரணுமேன்ற பயம் என்னென்னமோ நடக்குது அங்கங்கே தினமும் பேப்பரில் டிவியில் செய்தி பார்க்கத்தானே செய்கிறோம் அதுக்காகவாச்சும் பெத்தவங்க வேண்டியிருக்கு பொம்மைங்க மாதிரி அங்கங்க நகர்த்தி நகர்த்தி வச்சுக்கலாமே வேண்டாம் மூளையில போட்டுடலாமே வெறும் ஓட்ட கரிசனம் பொய்முகம் எதுக்காக வீட்டுல மூத்தவங்க இருக்காங்க அவங்க வழிகாட்டத்தானே இருக்காங்க வெறுமே காவல் காக்கவா பேசாம தின்னுட்டு கிடக்க வேண்டியது தானேன்னா என்னத்துக்கு கூட இருக்கணுமா அடிமைங்களான்ட வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பங்கம் நல்லது சொன்னா கேட்டுக்க தெரியணும் அதன்படி நடக்க தெரியணும் அப்பத்தான் எல்லாமும் வகை தொகையா அமையும் நடக்கும் அதுக்குத்தானே அனுபவப்பட்ட பெரியவங்க உடன் இருக்கிறது வெறுமை ஆட்டுக்கள் மாதிரி நிறுத்தி வைக்கவா அதனால தானே நான் உம்மனாமுஜி சொன்னா சொல்லிக்கோ இனிமேல் எந்த திட்டு வாங்கி என்ன கேவலம் வரப்போறது எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு தான் மனசு சஞ்சலப்பட போகுது இந்த மனுஷனை அந்நியாயமா பல முறை திட்டி இருக்கமே எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் சேர்ந்துட்டானே பாவி அப்படின்னு தோணும்பர் கடைசியில உணராத மனுஷ மனுஷி எவருமே இல்லை இந்த உலகத்துல சொல்லி முடித்தார் மந்திரமூர்த்தி அதுக்காக அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணித்து அத கூடவா தூக்கி கொஞ்ச கூடாது கிட்டவே வர இல்லையே எட்டி பார்த்து விட்டால் வார்த்தைகளை யாமினி நானா வர வரவேண்டான்னு அவங்க பிடிச்சு நிறுத்தினா நான் என்ன பண்றதான் போய் குழந்தைய பிடுங்க முடியுமா கிட்ட வந்தா ஏதேனும் வியாதி ஓட்டிக்குமோனு நினைக்கிறாளோ என்னவோ யாரு கண்டா மனசுக்குள்ள தோணத்தானே செய்யுது குழந்தையின் தெய்வமும் ஒன்று எல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை தான் பாசம் வெட்டு போகுமா வெளியில் கூட்டிகிட்டு போணுது ஆனால் பயமாக இருக்குது கையை உதறிட்டு ஓடிடுது பிடிக்க முடியல எம்புட்டு வண்டிகள் வருது நாய்கள் திரியுது மாடுகள் வருது கொலை நடுங்குதே தாத்தா கூட பேரம் போகிறான்னு ஊருக்கு காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம் பாதுகாப்பு தான் முக்கியம் நாம் சின்ன பிள்ளைகளாக இருந்த காலத்தை போல் இப்போ எதுவும் இல்லையாக்கும் அப்போ மூணாமத்தவன் கூட நீ இன்னார் பிள்ளைதானேன்னு வீட்டுல கொண்டு வந்து விட்டுருவான் இப்போ எல்லா பயல்களுமே களவாணியா இல்ல போயிட்டானுக எவனை நம்புறதுன்னே தெரியலையே காசுக்காக எதுவும் பண்ற உலகமா இல்ல போச்சு இதையெல்லாம் உணர்ந்து எதுக்கு வம்பன்னு நான் ஒதுங்கினா நீ என்ன உம்மனா மூஞ்சிங்கிற கல்லூலி மங்கன்ற உலகத்துல என்னெல்லாம் திட்டு இருக்குன்றத ஓம் மூலமா தான் ரீவைண்டு பண்ணிக்கணும் போல நம்மளால ஒரு சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு மனசு பயப்படுது பதருது அதனால ஒதுங்கி நானாவது ஒரு சொல்லியிருப்பாளே எதிர்கேள்வி போட்டார் மந்திரமூர்த்தி அதுவும் ஒரு நாள் அவர் காதில் விழுந்திருந்ததுதான் கடுவம் போன எப்படி உருமும் என்று அவரே தனியே செய்து பார்த்துக்கொண்டு சிரித்து கொண்டார் இன்னும் அதுக்கு பேர் வேற வச்சு சொல்லணுமா கடுகடுன்னு சொன்ன போறாதா அந்த குழந்தைய பராமரிக்கிறதுக்காக தானே அவங்களுக்கு உதவியாகத்தானே நம்ம இங்க இருக்கோம் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு என்னடி நீ ஏன் இப்படி சொல்ற ஓசி சோதுக்கா உட்காந்துருக்கோம் நம்ம பென்ஷன் பணம் பூராவும் அவங்களுக்கு உபகாரம் இல்லாட்டாலும் இருக்க இருக்கக்கூடாதுடி வயசானவங்க கூடியான வரைக்கும் தங்களை ஒதுக்கிக்கிறது தான் உத்தமம் இதுதான் என் பாலிசி அதுக்காக கூட வச்சு கொண்டாடணுங்கிற அவசியம் ஒண்ணுமில்லையே நாம இல்லாட்டா தாராளமா இன்னும் கொண்டாட்டமா தானே இருப்பாங்க நல்லா இருக்கட்டும் யார் வேண்டான்னாங்க அப்போ விட்டுட்டு சொல்லு ஆளை போட்டுக்கிட்டோம் பார்த்துக்கிட்டோம் சந்தோஷமா விளக்குக்குவோம் இந்த வயசுல எதையும் நினைச்சி வருத்தப்படக்கூட உடம்புல தெம்பில்லையாகும் எல்லாமும் ஒரு வயசு தான் அப்புறம் அவங்கவுங்க ஃபேமிலியை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும் பறவைக்கு ரெக்கம் முளைச்சிடுச்சுன்னா அதுங்களா தானே இற தேடிக்குது தாய் பறவையா கொண்டாந்து கொடுக்குது அது கூட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அத்த கை நிறைய சம்பாதிக்கிறாங்கல்ல எதையும் பணத்தை கொண்டு சாதிக்கலாம் வில பேசலாங்கிற திமுறு இருக்குல்ல அப்ப இதையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டோம் எதுக்கு ஒட்டிட்டு கிடக்கணும் விலகியே இருப்போம் கண்ணால கண்டு காதால் கேட்டு வாயால பேசி எதுவுமே இல்லை பரபிரம்மம் ஜெகநாதம் என்றார் உதயமூர்த்தி ஆனாலும் இப்படி விட்டு பேசி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லைங்க கொஞ்சம் கூட பாசமே இல்லையா உங்களுக்கு ஈரமெல்லாம் வத்தி போச்சா இல்ல வறட்டு போச்சா ஆமா அப்படிதான் வச்சுக்கிய என்று ஒரு போடு போட்டார் மந்திரமூர்த்தி யாமினியின் வாய் அடைத்து போனது அத்தோடு அவள் மனசு அந்நியாயத்துக்கு அலைப்பாய்ந்து கிடக்கிறது என்று உணர்ந்தார் இவர் தினமும் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுகிறாள் மணிக்கணக்காக ஸ்லோகம் சொல்கிறாள் மனம் பக்குவப்படவில்லையா சாமி கும்பிட கும்பிட பயம் அதிகமாகிறதோ மந்திரமூர்த்தி தன் அறையில் முடங்கி கிடந்தார் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஃபேன் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது இவருக்காக அதுவே இவருக்கு உறுத்தலாக இருந்தது கரண்ட் சார்ஜ் தன்னால்தான் அதிகமாகிறதோ என்று பில் வந்ததும் முந்திக்கொண்டு இவரே மின்கட்டணம் கட்டிவிடுகிறார் மொபைல் டான்ஜெட்கோ ஆப் இருக்கிறது இதை அதற்காகவே வைத்திருக்கிறார் டெபிட் கார்டு போட்டு இறக்கி விடுகிறார் ரசீதை அவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுகிறார் ஆனால் இன்று வரை ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லவில்லை படுபாவி அட ஓகேப்பா என்றாவது சொல்லலாமே எத்து அப்பன்ட்ட தான் இதெல்லாம் காமிக்க முடியும் வெளியில் ஆகாது எதற்கு வம்பு ஏன் இவ்வளவு பில் வருது என்று என்றேனும் ஒரு நாள் பையன் கேட்டால் அட அந்த பெண் தான் கேட்டு வைத்தால் தன்னால் தான் என்று இவர் மனசு உறுத்தியது ராத்திரி புறாவும் ஏசி ஓடுது நானும் உங்கள் அம்மாவும் அப்படியா போட்டுக்கிறோம் ஒரு மணி நேரம் போட்டுட்டு அணைச்சிடுவோம் பிறகு ஃபேன் தான் முழு ராத்திரியும் தினமும் ஓடினா ஏன் ஈவி பில் இவ்வளவு எகராது பன்னிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரன்னு வரத்தான் செய்யும் இதுக்குன்னு ஒரு ஆள் தனியாக வேலை பார்க்கணும் போல இருக்குது இப்போது ரெண்டாவது தடவையாக கட்டணத்தை அதிகப்படுத்தியிருக்காங்க அதனால தான் வருது பையனின் பதிலுக்கு எதிர்கேள்வி போட்டார் மந்திரமூர்த்தி அப்படின்னாலும் இவ்வளோ வராதே ஏசி தான் ஒரே காரணம் இதுக்கு அதை கொஞ்சமாக பயன்படுத்தணும் உடம்புக்கும் கெடுதல் தானே தாறுமாறா கரண்ட் இழுக்கத்தானே செய்யும் நாம் என்ன ஏசிலேயே பிறந்து வளர்ந்தவங்களா ஃபேன் கூட இல்லாமல் தானே கிடந்தோம் சொன்னார் மந்திரமூர்த்தி அது அவர் வளர்ந்த விதம் பையன் அப்படியா வளர்த்தான் வசியாய்த்தானே வளர்த்தோம் வறுமையையும் சிக்கனத்தையும் காட்டி சொல்லி வளர்த்திருக்க வேண்டும் செய்யலையே பிறகு இப்போ வருத்தப்பட்டு என்ன புண்ணியம் இருந்தாலும் அப்பனுக்கு இருக்கிற புத்தி கொஞ்சம் கூடவா பிள்ளைக்கு இருக்காது அல்லது பொண்டாட்டிக்கு பயந்து சாகிறானா எவன் கண்டது இவங்கெல்லாம் ஆம்பளைங்க தானா ஒரு குடும்ப அளவில் கூட இதுதான் சரின்னு நியாயங்களை நிலைநிறுத்த முடியலனா இவனுங்கெல்லாம் என்ன ஆம்பளைங்க வாயில்லை அவனுக்கு பொண்டாட்டிதாஸ் எப்படி வாய் திறக்கோ முன்னையும் பின்னையும் பொத்திட்டு கிடக்கான் தடியான் இனிமே நானே கட்டிக்கிறேன்ற பேச்சு மட்டும் வரவே மாட்டேங்கிறது அந்த ரோஷம் வேண்டாமோ மனசு இல்லையே இதுல என்ன சொல்ல வந்துட்டானுங்க வெளியில பேரனை கூட்டிட்டு போனா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னுது ஆசைக்கு வாங்கி கொடுத்து பயத்தால போச்சுன்னா எவன் பொறுப்பாருது பாலுமகேந்திரா படத்தில் ரோட்டு கடை வடையை வாங்கி கொடுத்து அந்த தாத்தா திட்டு வாங்குவாரே அந்த நிலமை தான் எனக்கு இவங்க கிட்ட வார்த்தை கேட்கணும்னு எனக்கு என்ன தலைவீதியா மாடியில் விளையாட கூட்டிகிட்டு போனால் ஓட்டமான ஓட்டம் துள்ளி குதிக்கிறதுல பர்ஃபெக்ட் வாசலை தாண்டி வெளியில் குதிச்சிடும் போல இருக்குது அடி வயிறு கலங்குது பதிலுக்கு துணையாக கூடவே ஓட முடியுது அங்கே போகாத எட்டி பார்க்காத விழுந்துடுவேன்னு சொன்னால் கேட்கவா செய்துங்க பதறி அடிக்குது மனசு கூட இருந்து பறிக்கவா வந்திருக்கோம் சந்தோஷமா தனியா இருந்துட்டு போட்டுமே யார் வேண்டான்னது என்னத்தையோ பண்ணிட்டு போட்டோம் எப்படியோ வாழட்டும் இதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டிருக்க முடியுமா அவங்க வாழ்க்கை அவங்க வாழட்டும் நாம எதுக்கு குறுக்க பேரன் பேத்தி பாசத்தை கூட தள்ளி வைத்து விட்டார் மந்திரமூர்த்தி கீழே மேலே விழுந்து காயம் பட்டுடுச்சுனா கூட நம்மளை தான் சொல்வாங்க பயந்து போய் கொஞ்சுவதை கூட விட்டு விட்டார் தாத்தா தாத்தா என்று வந்து நின்றால் என்னடி தங்கம் என்று அருகே நிறுத்தி அகமகிழ்வதோடு சரி இருக்கையை விட்டு நகர்ந்தாரில்லை சொல்லி சொல்லி பார்த்து விட்டால் யாமினி வலித்த பாடில்லை அடி உனக்கு தெரியாதுடி அவங்க எது சொன்னாலும் உனக்கு உரைக்காது நான் என்ன உன்னை மாதிரி மொன்னையான் அதான் இப்படி இறுக்கி போய் கிடக்கேன் அது உனக்கு உமனாமூஜியா தெரியுது அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ கவலையே இல்லை என் மீதி காலம் இப்படி தான் இருப்பு இதுதான் இவ்வளவு தான் இஷ்டம்னா சொல்லு இல்லையா ஆளை விடு ஊரில் போய் நான் தனியாக இருந்துக்கிறேன் நான் என்றைக்குமே தனிக்காட்டு ராஜா ராஜாதான் நீ தான் பிசுனா அவனோட ஒட்டின்னு இருக்கியே எனக்கு நீ கூட இல்லையேங்கிற கவலை கூட இல்லை என் பாடு எனக்கு உன் பாடு உனக்கு அவ்வளவுதான் நீ முந்திண்டா நோக்கு நான் முந்திண்டா நேக்கு என் மனசு என்னைக்கோ விலகி போச்சு வாரணாசியோட மணிக்கர்ணிகா தான் அடிக்கடி நினைவுல வருது இப்போ அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் நான் இப்போ லௌகீக வளையத்திலிருந்து விலகி நிக்கிற சுத்த சன்னியாசி போதும் போதும் உங்க திருவாயை மூடுங்க அவங்க வர்ற சத்தம் கேக்குது சுத்த சன்னியாசி பௌத்த சந்நியாசின்னுட்டு சரியான இடிச்ச புலி அந்த பேர் தான் சாலை பொருத்தம் சாப்பமிடுவது போல் சொல்லியவாறே வாசலை நோக்கி ஓடினால் யாமினி எதுக்கு இந்த ஓட்டம் ஐயோ பாவம் இவ நினைத்து கொண்டே ஹாலை விட்டு நகர்ந்தார் நம் நாயகன் இடிச்ச புலி இடிச்ச புலி நல்லா தனக்கு தனக்குத்தானே அழுந்த சொல்லி சிரித்து கொண்டார் நண்டு மீண்டும் வலைக்குள் புகுந்து கொண்டது நன்றி வணக்கம்